அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் அம்புலி பருவம். அம்புலி பருவத்தில் ஏற்கனவே 6 செயற்பகுதி பார்த்தாச்சு. இன்று பார்க்கக்கூடிய செயல் 7வது செயல். செயலை பார்ப்போம். வட்டமாக துல்வெளி வடிவு குழலால் என்றும் மானை தரித்திடுகையால் மந்தா இனி தரம் கத்து வலம் எய்தலால் மண்ணும் கணம் சூழ்தலால் இட்டமொடு பேரிரவில் வீறு பெற வாளுலகில் எவரும் துதித்திடுதலால் இரவின் கண்ணுறுதலால் இடப்பத்தின் ஏறலால் ஏம மால்வரை எய்தலால் முட்ட முறை வேள்விக்குரிதாகையால் வெய்ய மூரி அரவு குடைதலால் முக்கண்ணுமை பங்கனார் ஒக்கும் நீ என்று திரு முகமலர்ந்து உனை அழைத்தால் அட்ட போகம் வெறுவை செந்தில் வடிவேலுடன் அம்புலி ஆடவாவே. அரு வரைகள் வரைன மலை கிடுகிடு என மயில் கடவும் முருகனுடன் அம்புலி ஆடவாவே. இதில் தெளிவுரையில் சிவபெருமானுக்குரிய செய்திகள் கொடுத்துருக்கு. இறந்து பிறந்து சுற்றி வருகின்ற உடம்பில் அருவ வடிவத்தில் உள்ளான். மானை கையில் ஏந்தி உள்ளான். அலைகளை உடைய கங்கை ஆற்றுக்கு புனித வளத்தை தலையில் ஏந்தியதால் தருகின்றான். புனிதத்தை நிலை பெற்ற சிவகணங்கள் சூழ்ந்திருக்க பெற்றுள்ளான். விருப்பத்தோடு பெரிய பிட்சாடன் வடிவிலே பெருமை பெற தோன்றுதலால் உலகினர் அனைவராலும் துதிக்கப் பெறுகின்றான். சூரியனை கண்ணாக பெற்றுள்ளான். அதாவது நெற்றிக்கண். சரி, முதல் செயலுள்ள தெளிவுரையும் இதில் இருக்குது. இடபாகத்தை வாகனமாக பொருந்தியுள்ளான். பொன்மயமான மேருமலையை வில்லாக ஏற்றான். முழுமையான வேத வேள்விக்கு உரியவனாகின்றான். வலிமைமிக்க அரவினை அணிகலனாக கொண்டுள்ளான். இது சிவபெருமானுக்குரிய செய்திகளாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது சந்திரனுக்குரிய செய்திகள். வானத்துள் வட்டமான வெள்ளை வடிவினை மேற்கொண்டுள்ளான். வானத்துள் சூரியனை வட்டமாக வலம் வந்து வெள்ளை வடிவினை மேற்கொண்டுள்ளான். மானாகிய களங்கத்தை பெற்றுள்ளான்.
சிவபெருமானுடைய சடையிலே தங்கி இருத்தலால் கங்கையினுடைய குளிர்ச்சி பட்டு குளிர்ந்த தன்மையை பெற்றுள்ளான். நட்சத்திர கணங்கள் சூழ்ந்திருக்க விளங்குகின்றான். விருப்பத்தோடு நடு இரவில் முழு நிலவென பொலிவு பெற விளங்குகின்றான். உலகில் அனைவராலும் போற்றப்படுகின்றான். இரவில் மட்டும் காணப்படுகின்றான். இடபராசியில் இருக்கின்றான். இன்பமாகிய மயக்க எல்லையை அடையச் செய்கிறான். வேத முறைப்படி செய்யக்கூடிய வேள்வியை பலியை ஏற்கக்கூடியவனாக விளங்குகின்றான். ராகு கேது என்னும் பாம்புகளுக்கு அஞ்சுபவனாக விளங்குகின்றான். மேற்கூறிய காரணங்களால் நீ முக்கண்ணனும் உமைபங்கனுமாகிய சிவபெருமானை ஒத்திருக்கின்ற தன்மையினால் அப்பெருமான் மகன் முருகப்பிரானோடு முகமலர்ந்து விளையாட அழைக்கின்றேன். அதன் மூலம் என் வகை செல்வத்தை பெறுவாய். எனவே எங்கள் செந்தில் வடிவேலுடன் விளையாட வருவாய். அரிய பெரிய மலைகள் எல்லாம் கிடுகென நடுங்கும்படி மயிலினை வாகனமாக செலுத்துகின்ற எங்கள் குமரவேலுடன் சந்திரனே விளையாட வருவாய். இதனுடைய சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் சந்திரனானது சிவபெருமானைப் போல ஒத்த குணங்களாக இருப்பதால் நீ சிவபெருமானுக்கு சமமாக மதிக்கப்படுகின்றாய். எங்கள் முருகப்பெருமானிடம் அம்புலி விளையாட வருவாயாக என்று அழைப்பதாக அமைந்திருக்கின்ற பகுதி. இந்த பகுதியை பாருங்கள். இதற்குரிய படங்களும் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.